அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை வருட பிறப்பு அன்று நம் பூஜை அறையில் வைக்க வேண்டிய பொருள் என்னென்ன, காலை எழுந்த உடனே நம்ம பார்க்க வேண்டிய பொருள் என்ன, வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். சித்திரை வருட பிறப்பு ரொம்ப விசேஷமான பிறப்பு. இந்த முதல் நாளே நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயலும் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியோடு நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு இருக்கும். அதில் முக்கியமாக இந்த முதல் நாளே நம்ம மனம் மகிழ்ச்சியுடனும் மற்றும் ஒரு செல்வம் நிறைந்துள்ள பொருளை பார்ப்பதனால அந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு வந்து செல்வங்கள் நிறைவாக நம்ம இல்லத்தில் இருக்கும். நம் முக்கியமாக வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயரை நம்ம வீட்டுக்கு அழைத்து வருவது போல் கல்லுப்பு, மஞ்சள் இந்த இரண்டில் ஏதோனும் ஒன்று வாங்கினாலும் போதும், அல்லது இரண்டு வாங்கினாலும் போதும். அடுத்ததாக நம்ம வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா, மல்லிகைப்பூ அல்லது பிச்சிப்பூ இந்த மாதிரி வெண்மை நிறமுள்ள பொருள் பூ வாங்குவது சுக்கிரனோட ஆற்றலை நம்ம வீட்டில் வந்து அதிகரித்து கொடுக்கும். வெண்மை நிற பொருள் வாங்குவது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்க முடியும் அப்படின்னா தங்கம் வாங்கலாம், அல்லது வெள்ளி நாணயம் அல்லது வெள்ளி மோதிரம் அல்லது நம்ம விளக்கு ஏதாவது நம்ம வாங்கலாம். நம்மளால் முடிந்த அளவுக்கு வெள்ளி வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக நம்ம கல்லுப்பு, மஞ்சள் இதை தான் நம்ம அதிகமாக நம்ம வாங்குவோம். இனிப்பு வகையானது ஏதேனும் ஒன்று வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதாவது ஒரு சாக்லேட் கூட நம்ம வாங்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா லட்டு வாங்கலாம். இந்த மாதிரி இனிப்பு ஜிலேபி இந்த மாதிரி வாங்கி நம்ம நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யும்போது லக்ஷ்மியோட அருள் வந்து பரிபூர்ணமாக நம்ம இல்லத்தில் வந்து இருக்கும். இதில் ஏதேனும் ஒரு பொருளாவது நிச்சயமாக வாங்குங்க. அடுத்து நம்ம காலை எழுந்த உடனே நம் பார்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா, சித்திரை வருடப்பிறப்பு திங்கட்கிழமை அன்று வருகின்றது. பதினாலாம் தேதி, ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று நமக்கு வருகின்றது. நீங்கள் காலை எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா, நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடணும். காலை எழுந்து ரெடி பண்ணி நம்ம பார்க்கக்கூடாது. இரவு நேரமே நம்ம ரெடி பண்ணி நம்ம தூங்குற இடத்து பக்கத்துலேயோ அல்லது நீங்கள் ஹால்லையோ நீங்கள் வச்சிடணும். எழுந்த உடனே இந்த பொருளை பார்த்துட்டு அடுத்து இதை தூக்கி நீங்கள் பூஜை அறையில் வைக்கணும். பூஜை அறையில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு முன்னாடி நீங்கள் எழுந்த உடனே பூஜை அறைக்குள்ளே போகிற பழக்கம் இருக்குன்னா தாராளமாக அங்கே போயிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு எங்கே பார்க்குற மாதிரி சடனாக இருக்குதோ அந்த இடத்துல வைங்க, ரொம்ப சிறப்பானது. என்னென்ன வைக்க வேண்டும் அப்படின்னா, பழங்கள் வைக்கலாம். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைக்கலாம். மா, பலா, வாழை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதை முக்கனிகள் பார்க்கணும் அப்படி சொல்லுவாங்க. அது கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை வைங்க. அப்படி இல்லை என்றால் இங்கே பழங்கள், பைசா, அதாவது நாணயங்கள், ரூபாய், நம்ம வீட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஒரு ஐநூறுரூபா தாளாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கண்ணாடி, சீப்பு, வளையல், தாம்பூலம் செட்டு, நம்ம வீட்டில் இருக்கிற தங்கப்பொருள் ஏதாவது மோதிரமோ இல்லை அந்த மொத்தமாக பொருள் நமக்கு சேஃப் தானே அப்படின்னா நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தால் வைக்கலாம். அதில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் வச்சா கூட போதும். இல்லைன்னா தங்கம் சம்மந்தப்பட்ட பொருள், வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் ஏதேனும் ஒன்று வைத்து நாணயமும் நிறையா வைக்கணும். அதாவது நம்ம ரூபாய் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே போல் நாணயங்கள் குவியலாக நீங்கள் வைக்கணும். அது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பூ வைக்கணும். மல்லிகைப்பூ வைக்கிறது ரொம்ப நல்லது அதில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் பிட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இது கட்டாயமாக நம்ம வைக்க வேண்டும். வைத்துட்டு நீங்கள் ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சுட்டு நீங்கள் படுக்கிற இடத்துல வச்சுருக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஹாலில் கூட நீங்கள் வைக்கலாம். நீங்கள் வைத்துட்டு தூங்கிட்டு பிறகு காலை எழுந்த உடனே எழும்போதே இந்த இதை பார்க்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் முகம் கை கால்லாம் கழுவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு அதற்கப்புறம் இதை தூக்கி நீங்கள் பூஜை அறையில் வைத்துருங்க. அந்த நாள் முழுவதும் பூஜை அறையில இருக்கட்டும். அடுத்து நீங்கள் வந்து பூஜை அறையில் இன்னமும் வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா ஒரு ஐந்து கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் வந்து கல்லுப்பு பரப்பிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி பரப்பிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கணும். அதாவது ஜீனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை வெல்லமாக இருந்தால் கூட பரவாயில்ல. இனிப்பு வகையானது ஏதேனும் ஒன்று இருக்கணும். அடுத்து மஞ்சள், ஒரு கிண்ணத்தில் மஞ்சள். அடுத்து தானியங்களை துவரம் பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா துவரம் பருப்பில் தான் லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க. துவரம் பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஐந்து கிண்ணத்தில் ஐந்து முக்கியமான பொருள் வைத்துட்டு பால் பாயசமோ அல்லது சர்க்கரை பொங்கலோ நீங்கள் நைவேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சுக்கோங்க. வைத்துட்டு கடவுளுக்கு எல்லா இறைவனுக்குமே படத்தை சுத்தப்படுத்திட்டு சந்தனம், மஞ்சள், குங்குமம், மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நெய் தீபம் குத்து விளக்குலையும் சரி காமாட்சி அம்மன் விளக்குலையும் சரி நெய் தீபமாக ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். மகாலட்சுமியோட நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் சித்திரை ஒன்றாம் தேதி நீங்கள் முடிந்த அளவுக்கு உங்ககிட்ட புதியதாக ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை உடுத்தி நீங்கள் பூஜை செய்வது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பட்டு சாரீஸ் ஒன்று பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பட்டு சேரீ கட்டி காலையிலே இந்த பூஜையெல்லாம் பண்ணிடணும். அதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலை ஒரு ஒன்பது மணிக்குள்ளே முடிந்த அளவுக்கு, நமக்கு சரியான நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணிக்குள்ளே இந்த பூஜையெல்லாம் செய்து முடிச்சிடணும். இல்லை கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னா காலை ஒன்பது மணிக்குள்ளே இந்த பூஜையெல்லாம் செய்திருங்க. லக்ஷ்மிக்கு நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லிடுங்க. தீபத்தை ஏற்றிடுங்க. தீப தூப ஆராதனைலாம் காமிச்சிட்டு இந்த பொருட்கள்லாம் பூஜையில் வைத்துட்டு ஏதாவது ஒரு இனிப்பு வகையானது நெய்வேத்தியம் பண்ணிடுங்க.
பண்ணி வழிபாடு செய்து பாருங்கள். வாழ்க்கை அமோகமாக நமக்கு இருக்கும். அடுத்து நீங்கள் மாலை நேரமும் மகாலட்சுமி பூஜையோ அல்லது குலதெய்வ பூஜையோ இல்லை என்னென்ன பூஜைகள் உங்களுக்கு பிடிக்குதோ, ஏதாவது இஷ்ட தெய்வ பூஜைகள் நீங்கள் செய்து கொள்ளலாம். காலையில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா விநாயகரை வணங்கிட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு அடுத்து நம்ம சித்திரை ஒன்றாந்தேதிக்கான பூஜைகளை நம்ம செய்யணும். அதாவது வருஷ பிறப்பு பூஜைக்கான பூஜைகள் செய்து நம்ம வழிபாடு செய்யும்போதும் அந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு பூஜை செய்த பலன் நமக்கு கிடைக்கும். வீட்டில் எப்போதுமே செல்வங்களும் இருக்கும், தனமும் தானியம் நிறைவாக நம் இல்லத்தில் வந்து இருக்கும். அதில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, யாருக்காவது நம்ம தானம் கொடுப்பது ரொம்ப நல்லது. நம்ம மதியம் உணவு சமைத்து அல்லது காலை உணவு சமைத்து அந்த உணவை வந்து தானம் தானம் கொடுப்பது ரொம்ப நல்லது. அது உங்களுடைய விருப்பம். அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த கடவுள் மிகவும் பிடிக்குமோ அந்த இஷ்ட தெய்வத்திற்கு நீங்கள் போயிட்டு வருவது உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். அல்லது பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்காவது போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. திங்கட்கிழமை நமக்கு அமைந்திருப்பதனால சிவபெருமான் வழிபாடும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வதற்காக இந்த சித்திரை ஒன்றாம் தேதி வழிபாடு நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த சித்திரை ஒன்றாம் தேதி மிக மிக முக்கியமானது காலை கண் விழிக்க விழிக்கின்றதான். காலை நம் கண் விழிக்கின்ற பொருள் பார்க்க வேண்டியதான். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை நம்ம சரியாக செஞ்சாலே போதும், அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். இதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வைக்கலாம். இப்போ எதுவுமே முடியல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஏதாவது ஒரு பழங்கள், ஒரு ஆப்பிள் கூட வச்சுக்கோங்கமே. ஒரு சின்ன தட்டில் ஆப்பிள் வச்சுட்டு அதில் கொஞ்சம் பணம் வச்சுக்கோங்க. பணம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் கொஞ்சமாக கல்லுப்பு கூட வச்சு கூட நீங்கள் அதை கூட கண் விழித்து பார்க்கலாம். ரொம்ப நல்லது. நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வைத்தே நம்ம காலையில் எழுந்தவுடன் பார்த்தாலே போதும், நம்ம வீட்டில் வந்து சுபிட்சமாக இருக்கும். நமக்கு என்னென்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் வைத்தாலே போதும். மங்களகரமான பொருளை பார்ப்பதும் சரி, நாணயத்தையோ அல்லது பணத்தையோ அல்லது தங்கத்தையோ பார்ப்பதும் சரி, நமக்கு அவ்வளோ நல்ல பலன் நமக்கு கொடுக்கும். அந்த கையில் காசு நல்லா உங்களுக்கு தங்க ஆரம்பிக்கும். அதாவது பண ஈர்ப்பு அதிகமாக உங்கள் கைகளில் இருக்கும். இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. நீ இரண்டே இரண்டு நாட்கள் தான் உள்ளது. அதனால் முடிந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.